கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக திருச்சபை நமக்கு கொடுத்த தலைப்பு ஊடகங்களும் உறவுகளும். சங்கீதம் எழுபத்தி எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம், என் வாயை உவமைகளினால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைபொருளை வெளிப்படுத்துவேன். ஆண்டவர் ஆதி காலம் முதல் வெவ்வேறு வழிகளிலும் வெவ்வேறு முறைகளிலும் அந்தந்த கலாச்சாரங்களுக்கு ஏற்ப அவர்கள் புரிந்து கொள்ளும்படிக்கு தம்மை வெளிப்படுத்தினார். எபிரேயர் ஒன்னாம் அதிகாரம் ஒன்னு ரெண்டு வசனங்கள், பூர்வ காலங்களில் பங்கு பங்காகவும் வகை வகையாகவும் தீர்க்கதரிசிகள் மூலமாய் பிதாக்களுக்கு திருவுளம் பற்றின தேவன் இந்த கடைசி நாட்களில் குமாரன் மூலமாய் நமக்கு திருவுளம் பற்றினார். ஆதிக்காலம் முதல் தம்முடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு விதவிதமாகவும் வகை வகையாகவும் பங்கு பங்காகவும் அவர் தம்மை வெளிப்படுத்தினார். இந்த கடைசி காலங்களில் தம்முடைய குமாரன் மூலமாக தம்மை வெளிப்படுத்தினார். தேவனுடைய வார்த்தைகளை கொண்டு அவருடைய தன்மைகள், அவர் என்ன விரும்புகிறார், என்ன செய்யும்படிக்கு நமக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்பதை முற்பிதாக்கள் அறிந்து கொண்டார்கள். ஆனால் இந்த கடைசி நாட்களிலே குமாரன் மூலமாக திருவுளம் பற்றினார். இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். இவரை கொண்டு உலகங்களை உண்டாக்கினார் என்று நாம் வாசிக்கின்றோம். நாம் சகலத்தையும் படைத்த தேவகுமாரன் பூமிக்கு இறங்கி வந்தார். பிதாவை ஒருவரும் ஒரு காலும் கண்டதில்லை. பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேறான குமாரனே அவரை நமக்கு வெளிப்படுத்தினார். அன்றியும் நாம் சத்தியம் உள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம். நாம் தேவகுமாரன் தேவனை வெளிப்படுத்தும்படிக்கு இறங்கி வந்தார். பூர்வ காலங்களிலே தேவன் தம்மை எப்படி வெளிப்படுத்தினார்? ஆபிரகாமிடத்திலே ஆண்டவர் பேசினார். தம்முடைய தூதர்களோடு இறங்கி வந்து அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். தேவனுடைய தூதர்கள் லோத்துவினிடத்திலே வந்து தங்கி இருந்து அவனோடு பேசினார்கள். மோசேக்கு தேவனுடைய தூதன் முட்செடியிலே தரிசனமாகி தம்மை அவனுக்கு வெளிப்படுத்தினார். தேவனுடைய பர்வதத்திலே அக்கினியிலே கர்த்தர் இறங்கி பிரத்யட்சமாய் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக காட்சி தந்தார். இப்படி வித்தியாசமான வகைகளிலே ஆண்டவர் தம்மை குறித்து முகமுகமாகவும் தம்முடைய தூதர்கள் மூலமாகவும் தம்முடைய ஊழியக்காரர்கள் மூலமாகவும் தம்மை வெளிப்படுத்தினார். தீர்க்கதரிசிகளை அழைக்கும் போது கர்த்தர் அவர்களோடு பேசினார். ஏசாயா போன்றவர்கள் ஆண்டவருடைய மகத்துவத்தை கண்ணாக கண்டார்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசி தரிசனங்கள் மூலமாக கர்த்தரை கண்டார். அவருடைய பணிக்கு தங்களை ஒப்புவிப்பதற்கு முன்பாக அவர்கள் எல்லாம் தேவனுடைய மகிமையை உணர்ந்தவர்களாக தேவனை குறித்து அறிவித்தார்கள். இவை எல்லாவற்றையும் வகை வகையாகவும் பங்கு பங்காகவும் வித்தியாசமான முறைகளிலும் தேவன் எடுத்துரைத்தார். தீர்க்கதரிசிகளிலே சிலரை தம்முடைய பிள்ளைகளுக்கு பெயரிடுவதன் மூலமாக வரப்போகிற காரியங்களை முன்னறிவித்தார்.
ஓசியாவின் பிள்ளைகளுக்கு அவர் சொல்லுகிறபடி பெயரிடச் சொன்னார். ஏசாயாவின் பிள்ளைகளுக்கு தேவன் வெளிப்படுத்த விரும்புகிறவர்களுக்கு ஏற்ற பெயர்களை அவர் இடுகின்றார். எசேக்கியேல் தீர்க்கதரிசிக்கு ஆண்டவர் கட்டளையிடும் போது நீ என்னென்ன காரியங்களை மக்களுக்கு முன்பாக செய்து காட்டு என்று சொல்லுகின்றார். ஆம், செங்கலிலே எருசலேம் பட்டணத்தை வரைந்து அதற்கு விரோதமாக முற்றுகை போடு என்று சொல்லுகின்றார். சவரகன் கத்தியினாலே தாடியையும் தலைமயிரையும் சிறைப்பித்து அதை மூன்று பங்காக்கி ஒரு பங்கை தூக்கி போடு என்று சொல்லுகின்றார். சிறையிருப்புக்கு போகிறவன் போல சுவரிலே துவாரமிட்டு அதன் வழியாக மாலை பொழுதிலே பொருட்களை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்லுகின்றார். இவையெல்லாம் என்னவென்று மக்கள் உன்னிடத்தை கேட்கும் போது நீ அவர்களுக்கு கர்த்தருடைய வார்த்தையை சொல் என்று சொல்லுகின்றார். நாம் நிறைய டெமான்ஸ்ட்ரேஷன் காட்டியிருக்கிறார். நிறைய வார்த்தைகளை கர்த்தர் எனக்கு சொன்னார் என்று தீர்க்கதரிசிகள் உரைத்தார்கள். ஆனால் தேவகுமாரன் ஒருவர் தான் சொல்கிறார், என்னை கண்டவன் பிதாவை கண்டான். தீர்க்கதரிசிகள் எல்லாம் தாங்கள் பெற்ற தாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பை அறிந்திருந்தார்கள். அந்த அழைப்பை உறுதியாய் நம்பினார்கள். சில அடையாளங்களையும் அற்புதங்களையும் செய்தார்கள். ஆனால் அவர்கள் தங்கள் சுய பலத்தினாலே அதை செய்யவில்லை, தேவனிடத்திலிருந்து வந்த வல்லமையினாலே செய்தார்கள். ஆனால் தேவகுமாரனோ பூமிக்கு இறங்கி வந்து அவர் எல்லாவற்றையும் அறிந்திருந்தபடியினால் தான் அறிந்திருக்கிறதை சொல்லி அநேக உவமைகளினால் அவைகளை விளங்க வைத்தார். தன்னை குறித்து சொல்லும் போது, நான் உயர்வில் இருந்து உண்டானவன், நான் பரத்தில் இருந்து இறங்கி வந்தேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை உலகத்துக்கு அனுப்பியிருக்கிறார். நான் சொல்லுகிற வசனமே கடைசி நாளில் ஒவ்வொருவரையும் நியாயம் தீர்க்கும். நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற வேத வசனங்கள் என்னை குறித்து சாட்சி இடுகிறது என்று தம்மை குறித்து வெளிப்படுத்தினார். அவைகளெல்லாம் அநேகர் அறிந்து கொள்ளவில்லை. எனவே அவர் உவமைகள் மூலமாக பரலோகத்தை குறித்தும் தம்மை குறித்தும் வெளிப்படுத்தினார். விதைக்கிறவன் உவமை, ராஜாவின் கல்யாணம், நிலத்திலே விளைந்திருக்கிற களைகள், நல்ல சமாரியன் உவமை, கெட்டகுமாரன் உவமை, இப்படி பல உவமைகளை சொல்லி பரலோக ராஜ்யத்தை எல்லாரும் புரிந்து கொள்ளும்படிக்கு விளக்கினார். மனம் திரும்ப வேண்டும், நியாயத்தீர்ப்பை சந்தித்தாக வேண்டும். நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்பதிலே பிதாவானவர் அதிக அக்கறை காட்டுகின்றார். அவரை நோக்கி நீங்கள் ஓரடி எடுத்து வைத்தால் அவர் ஓடி வந்து உங்களை அணைத்துக் கொள்ளுகிறார். அதுதான் கெட்டகுமாரன் உவமை. அப்படியானால் செய்ய வேண்டியது என்ன? மனம் திரும்புங்கள், பரலோகராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். தேவகுமாரனை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. நாம் தேவகுமாரன் நேரடியாகவும் தம்மை குறித்து சொன்னார், மறைமுகமாகவும் உவமைகள் மூலமாகவும் தம்மை வெளிப்படுத்தினார். நாம் காலா காலங்களிலே மக்களிடையே புரிந்து கொள்ளும் ஆற்றல் வித்தியாசப்பட்டு கொண்டு வந்தது. அவர்கள் அறிந்திருக்கிறபடி அவர்களுக்கு சொன்னார். ஒன்றாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கும் பத்தாம் வகுப்பு படிக்கிற மாணவர்களுக்கும் கணினியை குறித்து, கம்ப்யூட்டரை குறித்து என்ன சொல்லிக் கொடுப்போம்? குழந்தைகளுக்கு அவர்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு ஏற்ப அதை சொல்லிக் கொடுப்போம். உயரிய வகுப்புக்கு வரும்போது இன்னும் அதிக அளவிலே சொல்லிக் கொடுப்போம். தேவகுமாரனும் பாமரர்களுக்கும் தம்மை நாடி வந்த பெரியவர்களுக்கும் அவர்கள் புரிந்து கொள்ளும் திறனுக்கு தக்கதாக சொன்னார். அநேக விவசாயம் சம்பந்தப்பட்ட உண்மைகளை சொன்னார். பணத்தை எப்படி கையாளுவது என்பதை குறித்து சொன்னார். எல்லாவற்றிலும் மேலாக தம்மை அறிந்து கொண்டு தம்மிடத்திலே வந்த இஸ்ரவேலின் போதகனாகிய நிக்கோதேமுக்கு உயரிய ஒன்றை சொன்னார். ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். ஆம், போதகனாயிருந்தும் அவன் அதை அறிந்து கொள்ளவில்லை. அப்பொழுது தேவகுமாரன் மறுபடியும் பிறத்தலை குறித்து அவனுக்கு சொல்லுகின்றார். இந்த காலத்திலும் பல்வேறு ஊடகங்களை கொண்டு தேவகுமாரன் தம்மை வெளிப்படுத்துகின்றார். ஆம், இன்றைக்கு நாம் காணும் அநேக ஊடகங்கள் கர்த்தரை அறிவதற்கு நமக்கு ஏதுக்களை உண்டு பண்ணுகிறது. சினிமா என்றால் அது தவறானதைத்தான் சொல்லும் என்ற கண்ணோட்டம் அது பொய்யானது. அநேக திரைப்படங்கள் மூலமாக தேவகுமாரனுடைய சரித்திரம் இன்னைக்கு அநேகருக்கு காட்டப்படுகிறது. எனவே ஒரு ஊடகம் முற்றிலும் தவறானது என்று சொல்லிவிட முடியாது. டிவிகளிலே ஏராளமான செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. நற்செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது, வழிவிலகச் செய்யும் செய்திகளும் வந்து கொண்டிருக்கிறது. அப்படியானால் ஊடகங்கள் தம்மில் தாமே தீமை நிறைந்தவை அல்ல. அதை கர்த்தருக்கென்று பயன்படுத்துவோமாகில் அவைகள் பயனுள்ளவைகளாகத்தான் இருக்கின்றன. வித்தியாசமான முறைகளிலே கர்த்தருடைய சத்தியத்தை அறிவிக்க ஊழியக்காரர்கள் இன்றைக்கும் முயற்சி பண்ணிக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒரு நாட்டின் கலாச்சாரத்துக்கேற்ப மக்கள் புரிந்து கொள்ளும் அளவுக்கு தக்கதாக அவர்கள் நம்பும் விஷயங்களையே எடுத்து கர்த்தருடைய செய்தியை அறிவிக்கிற முறைகள் இருக்கிறது. ஆயிரத்தி அறுநூத்தி ஆறாம் ஆண்டு ஜெசுயிட் மிஷனரியாக வந்த ராபர்ட் டி நொபில் என்பவர் தன்னை ஒரு வெஜிடேரியன் பண்டார சன்னியாசி என்று சொல்லிக்கொண்டு ஊரை விட்டு ஒதுக்குப்புறமான ஒரு குடிசையிலே தங்கி அங்கே மாணவர்களை சேர்த்து ஆவிக்குரிய சில காரியங்களை உபதேசித்தார். ஏனென்றால் இந்திய தேசத்திலே அப்படி ஒரு நம்பிக்கை இருக்கிறது. வெஜிடேரியன் என்றால் மற்றவர்களோடு சேராமல் தனித்து வாழ்கிறவர்கள் என்றால் அவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்கள் சொல்வது உண்மை. நான் வெஜிடேரியன் சாப்பிடுகிறவர்கள், குறிப்பாக மாடு சாப்பிடுகிறவர்கள், அவர்களெல்லாம் மகாபாவிகள் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கையை மாற்ற முயற்சிக்காமல் அவர்கள் எப்படி விரும்புகிறார்களோ அப்படியே வந்து அவர் கேட்கிற கேள்விகள், அவர் சொல்லுகிற சத்தியம் கர்த்தரை குறித்து இருந்தது. இன்றைக்கும் வித்தியாசமான பாடல்களை எழுதுகிறவர்களை சிலர் கிண்டல் அடிப்பார்கள். இது சினிமா பாட்டு மாதிரி இருக்கிறது, இந்த டான்ஸ் வேறு மாதிரி இருக்கிறது. இந்த கர்நாடக சங்கீதத்திலே ஆரம்பத்திலே கர்த்தருடைய பாடல்களை எழுதும்போது அநேகர் ஆட்சேபித்தார்கள். இங்கு பரவலாக விக்கிரகங்களை பாடுவதற்கும் புராண கதைகளை பாடுவதற்கும் பயன்படுத்திய அதே சங்கீதத்தை நீங்கள் எப்படி இயேசு கிறிஸ்துவை பாட பயன்படுத்தலாம்? கீர்த்தனை பாடல்கள் எல்லாம் உயரிய தமிழிலே கர்நாடக சங்கீதத்திலே அவை எழுதப்பட்டவை. அதை எப்படி பயன்படுத்தலாம்?
அப்பொழுது ஒருவர் சொன்னார், இந்த உலகத்தில் தோன்றிய அத்தனை மியூசிக்கும் அத்தனை ராகங்களும் அத்தனை இசை முறைகளும் ஒருவரை பாடுவதற்காகத்தான் உலகுக்கு கொடுக்கப்பட்டது. அது யார்? சர்வலோகத்தையும் படைத்தவர். அவரே எல்லா சங்கீதங்களாலும் எல்லா மொழிகளாலும் பாடப்படத்தக்கவர், போற்றப்படத்தக்கவர். எல்லா ஊடகங்களையும் கர்த்தருக்கென்று பயன்படுத்தும்படிக்கு அழைக்கப்படுகின்றோம். மேஜிக் பாஸ்டர் என்று ஒருவர் இருக்கிறார். அநேகர் மேஜிக் பார்ப்பதற்கு விரும்புகிறார்கள். ஆனால் அதெல்லாம் பொய்யான காரியங்கள். அதை அவர் வெளிப்படுத்தி அதன் மூலமாக கூட்டத்தை சேர்த்து கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகின்றார். இப்படி செய்யலாமா? ஓ, செய்யலாம். ஊடகங்கள் எல்லாமே கர்த்தரை போற்றுவதற்கும் கர்த்தரிடத்திலே மக்களை திருப்பிக் கொள்வதற்கும் தான் பயன்படுகின்றன. எந்த ஊடகத்தின் வழியாகவும் மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்ற செய்தியை நாம் சொல்ல வேண்டும். அன்றி மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்பட வேண்டியது. நாம் சொல்ல வேண்டிய செய்தி இன்னதென்று கர்த்தர் சொல்லிவிட்டார். அதிலே நம்முடைய பங்கு என்ன? நீங்கள் இவைகளுக்கு சாட்சிகளாக இருக்கின்றீர்கள். அப்படியானால் கண்ணாலே கண்டவர்கள், உணர்ந்தவர்கள், அனுபவித்தவர்கள் தான் சாட்சி. மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் உலகமெங்கும் சொல்லப்பட வேண்டும் என்றால் நீங்கள் சாட்சிகள் என்று சொல்லுகின்றார். அப்படியானால் நாம பெற்றுக் கொண்டிருக்கிறோமா? நாம் பெற்றுக்கொண்டால் தான் நாம் சொல்லும் தகுதியை அடைகிறோம். நாம் பெற்றுக்கொண்ட சந்தோஷத்தை கர்த்தருக்குள் நாம் அனுபவிக்கிற ஆசீர்வாதங்களை, அவர் நம்முடைய வாழ்க்கையை செய்தவைகளை எந்த உலகத்தின் வழியாகவும் நாம் சொல்லலாம். அது கர்த்தருக்கும் மக்களுக்கும் ஒரு உறவை ஏற்படுத்த வேண்டும். கர்த்தரை நெருங்கி ஜீவிக்க அவர்களை அழைக்க வேண்டும். அதற்கு நாம் சாட்சிகளாய் இருக்கின்றோம். இந்தியாவுக்கு வந்த ஆங்கிலேய மிஷனரிகளிலே தேம்பாவணி ஆசிரியரான வீரமாமுனிவர் தமிழை கற்று எழுத்து சீர்திருத்தத்தை கொண்டு வந்து இப்படித்தான் எழுத வேண்டும் என்ற வரையறைகளை ஏற்படுத்தி இந்த மொழியை வளப்படுத்தினார்கள். இலக்கியங்களை தோற்றுவித்தார்கள். ஏனென்றால் இலக்கியத்தின் மீது தமிழர்களுக்கு அதிக ஆர்வம் உண்டு. எனவே தமிழிலும் அவர்கள் புலமை பெற்றவர்களாக இருந்து வேதாகமத்தை மொழிபெயர்த்து நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஒரு பாடல் புரட்சியை பெர்க்மான்ஸ் ஐயா அவர்கள் செய்தார்கள். பாமரர்கள் வாயிலும் கர்த்தருடைய பாடல்களை ஒலிக்கச் செய்தார்கள். நாம் பாடுவதும் எளிது, புரிந்து கொள்வதும் எளிது. ஒரு வித்தியாசமான சங்கீதம் போல் அது தோற்றமளிக்கிறது. எந்த சங்கீதமாக இருந்தாலும் பாடப்படத்தக்கவர் தேவன் ஒருவரே. எனவே அப்படி கர்த்தர் தம்முடைய வல்லமையுள்ள கையிலே நம்மை பாத்திரங்களாக எடுத்து பயன்படுத்துகின்றார். இன்றைக்கும் கிட்டத்தட்ட சினிமா இசையை கலந்து பாடுகிற ஒரு பாடகரை குற்றம் சாட்டுவார்கள். நீங்கள் குற்றம் சாட்டாதீர்கள். அவருக்கு கொடுத்த இசை ஞானத்தை கொண்டு கர்த்தரை பாடுகின்றார். நீங்கள் சினிமா பாட்டை கேட்டு கேட்டு உங்களுக்கு பழக்கம் இருந்தது என்றால் அதற்காக அவர் அதை பயன்படுத்தக்கூடாது, கர்த்தரை போற்றக்கூடாது என்று எதுவும் இல்லை.
ஊடகங்கள் எல்லாம் கர்த்தர் கொடுத்தவைகள். ஒவ்வொரு இசைக்கருவியும் கர்த்தர் உருவாக்கினது. அதில் ஞானத்தை கர்த்தர் தான் தருகின்றார். தேவகுமாரன் பாமரர்களோடு உண்டார், உறங்கினார். அவர்களைப் போலவே கால்நடையாகவே நடந்து சென்றார், கழுதையின் மீதும் ஏறி சென்றார். அந்த காலத்திலே இவைகளெல்லாம் பயன்பாட்டுக்கு இருந்ததோ அந்த கருவிகளை எல்லாம் பயன்படுத்தினார். அவர் சொன்னதெல்லாம் நமக்கு தேவனோடு உள்ள உறவு ஒன்று இருக்கிறது. நீங்கள் ஜெபம் பண்ண வேண்டிய விதமாவது பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே என்று அழைக்க சொல்லுகின்றார். அது அவர் பிதா, நாம் அவருடைய பிள்ளைகள் என்ற உணர்வோடு எங்கள் பிதாவே என்று சொல்ல சொல்லுகின்றார். அதாவது பிதாவை தொழுது கொள்ளுகிற யாவரும் நமக்கு சகோதர சகோதரிகள் என்ற உறவை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்பதை சொல்லுகின்றார். எந்த ஊடகங்களையும் பயன்படுத்தி தேவனோடு நமக்குள்ள ஒரு உறவை நினைவூட்டி பரலோகத்திலே நம்மை சேர்க்கும் தேவகுமாரனை பற்றி கொள்ள வழிவகை செய்கின்ற ஒன்றுதான் இந்த கிறிஸ்தவம். அப்படியான கிறிஸ்தவர்களாகிய நாம அவருக்கு சாட்சிகளாக, அவரை பிதா என்று அழைக்கும் கூட்டமாக, நமக்குள்ளே சகோதர பண்பு உள்ளவர்களாக, ஒருவரை ஒருவர் நேசிப்பவர்களாக இருக்க வேண்டும் என்பதை தேவகுமார் நமக்கு கற்பித்தார். மத்தேயு இருபத்தி மூணு எட்டு, நீங்கள் ஒரு ரபி என்று அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராயிருக்கிறார், நீங்கள் எல்லாரும் சகோதரராயிருக்கிறீர்கள். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருந்தால் அதனால் என்னுடைய சீசர்கள் என்று அறியப்படுவீர்கள். நான் தேவகுமாரன் சொன்னதெல்லாம் தேவனோடும் மனிதர்களோடும் நமக்கு சரியான உறவுகள் இருக்க வேண்டும். அன்றியும் பட்சபாதம் இல்லாமல் அவரவனுடைய கிரியைகளின்படி நியாயந்தீர்க்கிறவரே நீங்கள் பிதாவாக தொழுது கொண்டு வருகிறபடியினால் இங்கே பரதேசிகளாய் சஞ்சரிக்கும் காலமளவும் பயத்துடனே நடந்து கொள்ளுங்கள். ஆம், தேவனை பிதா என்று அழைத்து அவருக்கு பயப்படுகிற பயத்தை கொண்டவர்களாக, நம்முடைய செயல்களை குறித்து அவர் கணக்கு கேட்கிறார் என்பதை உணர்ந்தவர்களாக நாம் தற்காலிகமாக வாழுகிற இந்த பூமியிலே வாழ வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். நாம் தேவனோடும் மனிதனோடும் உள்ள உறவு அவைகளை சரிப்படுத்திக் கொண்டால் நாம் நித்தியத்திலே சேருவோம். அப்படிப்பட்ட சிந்தனைகளை கர்த்தர் தாமே இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.